வீடு சம்மந்தமாக ஒரு தேக்கம் அல்லது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கோ, ஆசைப்படுறதெல்லாம் சாப்பிட்ணும், ஆசைப்படுறதெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு நடக்கக்கூடாது. இது நமக்கு ஏற்றுக்காது, இது நமக்கு ஒத்துக்காது அப்படின்றத சில விஷயங்கள் நாமளே தவிர்க்கணும். எடுத்தங்க ஊற்றணும் சில வார்த்தைகளை விடுறதோ அல்லது காரியங்களை செயல்படுறதோ அது தவறு. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொலி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற Guru Pearchi எப்படிப்பட்ட தன்மையில் இயங்க போகுது, ஒவ்வொரு ராசிகளுக்கும் அது எப்படிப்பட்ட சுப சுப பலன்களை தரப்போகுது அப்படின்றத பார்ப்போம். பொதுவாக அந்த Guru Pearchi நம்ம ரெண்டு பயிற்சிகளை தான் பிரதானமாக எடுத்துக்கிறோம். அதாவது சனி பயிற்சியும் Guru Pearchiயும். அதில் சுபத்துவம் அப்படின்றப்ப குரு வந்துட்டாலே மிகப்பெரிய அளவில் நமக்கு ஆனந்தத்தையும் தருது. சில இடங்களில் அந்த அஷ்டம குரு ஜென்ம குரு அப்படின்ற ரெண்டு கேட்டகரி பீப்புள், அதாவது ரெண்டு ராசி மக்களை மட்டும்தான் கொஞ்சம் அச்சப்பட வைக்கிது. மற்ற ராசிகள்லாம் அது குதூகலமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை தருது. ஆனால் சனியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஆறு ராசிகள் அதை ஆக்குபை பண்ணி கொஞ்சம் அவஸ்தைப்பட வைக்கிது. ஆனால் சனி வந்து துஷ்ட பலன்கள் அதிகமாகவும் குரு இஷ்ட பலன்கள் அதிகமாகவும் தர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுன்னு நம்பப்படுது, நம்புகிறோம். ஆனால் உண்மையிலே சனின்றது தீய கோளாவும் குரு சுப கோளாவும் பார்க்கறதுனால, ஆனால் எல்லாருக்கும் சனி கெடுதல் செய்கிறதும் அதே மாதிரி எல்லாருக்கும் எல்லா ராசியினர்களுக்கும் குரு நன்மை செய்கிறதும் கிடையாது. அப்போ ஒவ்வொரு ராசிக்கும் அந்த சனியோடையோ குருவோடைய ஆதிபத்தியம் எப்படி தற்பட்ட தன்மையில் இருக்குது அப்படின்னு பார்த்து தான் பலாபலன்களை நம்ம நிர்ணயம் பண்ணணும். அதன் அடிப்படையில் பார்க்குறப்ப இந்த Guru Pearchi அப்படின்றது மே மாதம் ஒன்றாம் தேதி உழைப்பாளர் தினம் மட்டுமல்ல, அன்னைக்கு குருவும் இவ்வளோ நாள் கிட்டத்தட்ட அவரும் உழைச்சி களைச்சிருக்காரு. அவருக்கும் உண்டான பயிற்சி தரக்கூடிய நாளாக இருக்கிறனால அவரும் கொஞ்சம் கொஞ்சம் ஹாயாக தான் வர்றாரு. எனக்கு இந்த டைம் வந்து அவர் தன்னான ராசி மாறுறது நட்சத்திரம்ன்றது சூரியனுடைய நட்சத்திரத்தில் மாறுறாரு. அது சுக்கிரன் வீடு வேறு, அதுவும் அந்த பெண் சுக்கிரனாக இருக்கார். கிட்டத்தட்ட அதே துலாமும் சுக்கிரன் வீடு தான் அது. ஆனால் ஆண் சுக்கிரன், ஆண் சுக்கிரனில் பெருசாக ஒரு சுப பலனை குரு தரமாட்டார். ஏன்னாக்கா இந்த இடத்துல வந்து குரு அப்படின்றது துலாத்துக்கு ரிஷபத்துக்கு நெகட்டிவான ஃபெல்லோஸு. பட் அது துலாத்துக்கு தான் மிகப்பெரிய பாதகமான தன்மை. அதோட துலாத்துக்கு அந்த குரு அப்படின்றது மூணு ஆறு குடையவராக போயிடுறதுனால முழு பாவியாக மாறிடுறார். ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் அவர் எட்டு பதினொன்று குடையவராக தான் இருக்கார். அஷ்டமாதிபதியாகவும் லாபாதிபதியாக இருக்கிறனால ஒரு செமி, ஒரு பார்ஷியலி குட் பார்ஷியலி பேட் இந்த மாதிரி கண்டிஷன்ஸில் தான் குரு இருப்பார். இப்போ இந்த இடத்துல குரு ரிஷபத்துக்கு வர்றதுனால அந்த ரிஷப ராசிக்கும் சரி மற்ற ராசிகளுக்கும் சரி எப்படி சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணணும் அப்படின்னு பார்க்குறப்ப இந்த இடத்துல குரு வந்து சூரியனுடைய சாரத்தில் தான் பயணிக்கிறார். சூரியனுடைய அதுவும் இரண்டாம் பாதம் அப்படின்றப்போ நவாம்சத்தில் கிட்டத்தட்ட நியர்பை மகரத்தில் விழும் அவருடைய அம்ச பலன். அப்படின்றப்ப அந்த அம்ச பலன் மகரத்தில் விழுறப்ப அந்த ஆல்ரெடி அங்கே சந்திரன் தான் இருக்கார். இந்த இடத்துல என்ன குரு பெயர்ச்சியிலேயே நம்ம குருச்சந்திர யோகம் அப்படின்றது யார் யார் ஜாதகத்துலலாம் குருச்சந்திர யோகம், அதாவது சந்திரனுக்கு கேந்திரத்துலேயோ திரிகோணத்திலேயோ குரு இருக்க பிறந்தாங்களோ அவங்களுக்கெல்லாம் கிட்டத்தட்ட இந்த குரு பெயர்ச்சின்றது நீங்கள் உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாதகமான தன்மையில் குரு தரக்கூடிய நபராக இருந்தால் கூட குருச்சந்திர யோக பலன்களை அனுபவிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால் மற்ற ராசிகளும் சரி, ரிஷப ராசியும் சரி, அதிகமாக ரிஷபத்துக்கு ஜென்ம குரு அப்படின்றது மற்ற ராசிகளுக்கு அதோட இருப்பை பொறுத்து கணிக்கலாம். இப்போ ரிஷபத்துக்கு பயணிக்கிறார் குரு அப்படின்னோம்னாக்கா அவருடைய பார்வை பலன் எந்தெந்த ராசிகளுக்கெல்லாம் விழும் அப்படின்றப்ப அவருடைய சிறப்பு பார்வை அப்படின்னு சொல்லக்கூடிய ஐந்து மற்றும் ஒன்பது, நேர்பார்வை எல்லா கோள்களுக்கும் உண்டான நேர்பார்வைன்றது ஏழு. இந்த இடங்கள் தான் அவருடைய பார்வை பலனை பெறும். அப்போ அந்த ராசிக்காரர்களுக்கெல்லாம் சுபமான தன்மையில் இருக்கக்கூடிய, எப்பயுமே குரு இருக்கிற இடத்த விட பார்க்கின்ற இடம்ன்றது பலம் பெறும். பலம் பெறும்னாக்க சுபத்துவம் தன்மையில் உள்ளக்கூடிய பலாபலன்கள் அதிகமாக வரும்னு அர்த்தம். அப்போ குரு இருக்கிற இடத்த விட பார்க்கிற இடம் பலம் பெறுது அப்படின்றப்ப இப்போ ரிஷ மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆகிறாரு. மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு ஷிஃப்ட் ஆனாலும் அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்ன்றது பார்த்தோம்னாக்கா கன்னியா ராசியும் விருச்சிக ராசியும் மகர ராசியும் தான் பார்வையிடுறார். ஆல்ரெடி கோச்சாரத்தில் அந்த இடத்துல அந்த அன்றைய தினத்தில் சந்திரனும் திருவோண நட்சத்திரம் தன்னோட சுய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்படின்றப்ப மிகப்பெரிய அனுகூலமான பலனை தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த இடத்துல கன்னி, விருச்சிகம், மகரம் மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்க்க போகிறாங்க லைஃப்பில். இது நாள் வரைக்கும் கன்னியும் விருச்சிகம் மகரம் மட்டும்தான் சற்றேறக்குறைய கிட்டத்தட்ட நான்கு ஐந்து ஆண்டுகளாக கடுமையான பாதிப்புகளுக்கு உள்ளான ராசிகள். அதாவது கன்னியா ராசி வந்து இல்லற வாழ்க்கையிலையும் சரி, விருச்சிக ராசிகள் வந்து தொழில், அதாவது தன்னுடைய வேலை ஜாப் வைஸும் சரி, அதே மாதிரி மகர ராசிகள்ன்றது கடுமையான பண நெருக்கடிகளை சந்தித்த ராசிகளாகவும் இருக்கும். அதாவது அது வந்து செய்தொழிலாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, அவங்க எடுத்துக்கிட்ட கேரியர்லேயும் சரி மிகப்பெரிய பாதிப்புகளுக்கு உள்ளாக்கினாங்க. இந்த டைம் பீயிங் இந்த குரு சுவிட்ச் ஓவர் ஆகிறது, கிட்டத்தட்ட மேசத்துலேருந்து ரிஷபத்துக்கு டிரான்சிட் ஆகிறது அப்படின்றது அதிகமான பலன்களை மிகப்பெரிய அளவில் பெருவாரியான தன்மையில் கன்னியும் விருச்சிகமும் மகரமும் பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த கன்னி, விருச்சிகம், மகரம் அப்படின்றது கிட்டத்தட்ட ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த பாவத்தின் அடிப்படையில் அதில் இருக்கக்கூடிய தன்மைகளில் சுப சுப பலன்களை நிர்ணயம் பண்ணக்கூடிய தன்மையில் பெறுறாங்க. அப்போ இந்த வரிசையில் பார்க்குறப்ப ரிஷப ராசிக்கு குரு டிரான்சிட் ஆகிறது அப்படின்றது ஜென்ம குருவாக மாறுறார், கன்வெர்ட் ஆகிறாரு. அதாவது விரைய குருவாக இருந்தவர் இப்போ ஜென்ம குருவாக ஆகிறாரு. உங்கள் ராசிக்கு அவர் யாருனாக்கா ஒரு ஒரு காமன் பர்சன் தான். அதாவது கிட்டத்தட்ட ஒரு நல்லதும் செய்ய மாட்டார், கெட்டதும் செய்ய மாட்டார். ஒரு நல்லது செஞ்சால் ஒரு கெட்டது செஞ்சுருவார். அந்த மாதிரி ஃபெல்லோ குரு. ஏன்னா அட்டமாதிபதியாகவும் இருக்கவர் அவர் தான். அதாவது உங்களுக்கு தீங்கு செய்யக்கூடிய தன்மையில் அதிகபட்சம் ரிஷபராசிக்கு பார்த்தீங்கன்னாக்கா குரு தசை, குரு புத்தி, குரு அந்தரம் தான் ஒரு பெரிய அளவில் ஹைக்கான தன்மைகள் இருக்காது. அவர் அட்டமாதிபதி உங்களுக்கு ராசிக்கே வர்றதும், லாபாதிபதி ராசிக்கே வர்றதும், அது யார் சாரத்தில்னாக்கா உங்களுடைய சுகஸ்தானாதிபதி சூரியனுடைய சாரத்தில் தான் வராரு. சூரியன் அப்படின்றது கிட்டத்தட்ட அவர் ரெண்டாம் பாதத்தில் தான் வராரு. அதுவும் நாம்ச ரீதியாக பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் தான் செயல்படும். அப்போ எப்போவுமே எட்டு பன்னிரெண்டு அந்த சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு அந்த உங்கள் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல தான் அந்த டைம் ஆஃப் டிரான்சிட் டைமில் இருப்பார். அப்போ எட்டும் பன்னெண்டு ஆக்டிவில் இருந்தாலே அது நான்காம் அதிபதியாக இருந்து அப்போ வீடு, வண்டி, வாகனம் இது தொடர்புடைய விஷயங்களில் கொஞ்சம் நாலேஜு, உங்களுடைய அறிவு, உங்களுடைய அணுகுமுறை நிறையா பயணப்படும். அதாவது இது வரைக்கும் வீடு சம்மந்தமாக ஒரு தேக்கம் அல்லது பிரச்சனைகள் ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுலேருந்து வெளியே வர்றதுக்கோ, அல்லது வீடு வாங்கணும், மனம் வாங்கணும், வீடு கட்டணும், இந்த மாதிரி கான்செப்டில் இருந்தீங்கன்னாக்கா அதெல்லாமே செயலாக்கம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ நிறைய இடங்கள்ல என்னன்னாக்கா நீங்கள் வந்து இல்லை ராசியில் குரு வர்றது அப்படின்றது ஜென்ம குருவும் அஷ்டம குருவும் தான் குருவுக்கு பாதகமான தன்மைகளை பலாபலன்களை செய்கிறது. இப்போ இந்த இடத்துல பாதகமான தன்மை அப்படின்றது எப்படின்னாக்கா உங்களுக்கு எதன் அடிப்படையில் நீங்கள் பாதிப்பை அடைவீங்க அப்படின்னம்னாக்கா, இப்போ வேண்டாத ஒரு பிரச்சனையில் ஈடுபடுறதுன்றது வேறு, நீங்களே மூக்க நுழைச்சி அதில் ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிறது வேறு. அப்போ நாமளே எப்படின்னாக்கா ஒரு வண்டியாக இருக்கட்டும், ஒரு வீடாக இருக்கட்டும், அது சம்மந்தப்பட்ட லோன்ஸ் அதிகமாக க்ரியேட் பண்ணுறது. அதன் அடிப்படையில் நம்முடைய இருக்கிற ப்ராப்பர்ட்டியோ அல்லது ப்ராப்பர்ட்டி மீன்ஸு லிக்விட் கேஷ் இது வந்து லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது சம்திங் அதாவது டெபாசிட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு, அது சம்மந்தமாக நிறைய விரயங்கள். அப்போ உங்களுக்கு எட்டும் பன்னெண்டும் மட்டும்தான் ஆக்டிவாக இருக்கும் போது அது பதினொன்றாம் அதிபதியாகவும் இருந்து லக்னத்தில் இருக்கிறதுனால, ஐ மீன் ராசியில் இருக்கிறதுனால ஓரளவுக்கு சஃபிஷியண்டான ஒரு ஒரு சாட்டிஸ்ஃபைடான லைஃப்பை ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஏன்னா லாபாதிபதி ராசிக்கு வர்றது ரொம்ப ரொம்ப நல்ல அமைப்பு. எப்பயுமே தன லாபாதிபதி ஒரு ஜாதகத்திற்கு வந்து பலமாக இருந்தாருனாலே போதும். உங்கள் ராசிக்கு யாருன்னா தன லாபாதிபதி அப்படின்னு பார்த்தோம்னாக்கா தனம்ன்றது புதன், லாபம்ன்றது குரு. இந்த ரெண்டு இடத்துல பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசிக்கும் தனம்ன்றது உங்கள் ரெண்டு கூடையும் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றுலையும். அப்போ மிகப்பெரிய அனுகூலமான பலன். அப்போ இது வரைக்கும் வராதது, கெஸ் பண்ணாதது அல்லது அதிர்ஷ்டத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடியது. இப்போ நீங்கள் பங்குச்சந்தையில் இருக்கீங்க, அல்லது எப்பயோ வாங்கி போட்ட பிளாட்டு, எப்பயோ வாங்கி போட்ட வீடு, எப்பயோ வாங்கி போட்ட ஒரு ப்ராப்பர்ட்டி, இதன் வழி அபரிவிதமான லாபம். எப்போயோ ஒரு லட்ச ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க, இன்றைக்கி ஒரு கோடி ரூபா போகும். அதில் பங்குச்சந்தையில் நீங்கள் என்ட்ரு ஆகிருந்தீங்கனாக்கா அது வந்து நல்ல ஒரு ரிட்டர்ன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்பயோ கிட்டத்தட்ட ஒரு ten years, fifteen years, five years இது மாதிரி ஏதோ ஜீரோவானவங்க கூட இன்றைக்கி ஹீரோவாகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அந்த அளவுக்கு என்னன்னாக்கா ஒரு நெகட்டிவ்லையும் ஒரு பாசிட்டிவாக பார்க்கக்கூடிய தன்மை. அப்போ எப்போயுமே எட்டுன்றது அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடியதாக இருக்குது. அந்த அதிர்ஷ்டத்தை தரக்கூடியவன் ராசிக்கே வரான் ஒன்று. இன்னொன்று ரெண்டு கூடிய புதன் வந்து உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல, அதுலேயும் என்னன்னாக்கா அதிக பாகைகள் கடந்த ஒரு கோளாக கருதப்படுறார். எப்போனாக்கா அந்த இடத்துல பதினொன்றில் யார் இருக்கானாக்கா புதன், ராகு, செவ்வாய். இதில் அதிக பாகைகள் கடந்தவர் தான் அந்த ராசியோட ஹீரோ. அப்படி பார்க்குறப்ப உங்களுக்கு ராசியில் குரு இருக்கார், என்ட்ராயிருக்கார். உங்கள் ராசியில் எம்டிஆர் இருக்குது, வேறு எந்த கோளுமே இல்லை. ஆனால் பன்னெண்டாம் பாவம் அப்படின்றதுல சுக்கிரனும் சூரியன் இருக்காங்க. அதில் சூரியன் தான் அதிக பாகைகள் கடந்தவர். அப்போ ஹீரோ அவர். அப்புறம் நாலு கூடையவன் பன்னெண்டுக்கு போகிறாலும் வியாதி வலி கொஞ்சம் தொல்லைகள் தர்றதுக்கோ விரயங்கள் தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். உடல்நலம் சார்ந்த பிணிகள் அதிகமாக வர்றது ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். நீடித்த வியாதி, அதாவது என்னன்னே அதுக்கு ரெக்கவரே இருக்காது, ஒரு இதே இருக்காது, சொல்யூஷனே இருக்காது. அல்லது மாத்திரையை மாற்றிக்கிட்டு இருப்பீங்க, வியாதியை மாற்றிக்கிட்டு இருப்பீங்க, அதுதான் கண்டினியூஷன் ஆகிட்டு இருக்கும். அப்போ உடல்நலம் சார்புடைய விஷயங்களில் கொஞ்சம் கவனம் பார்க்குறது நல்லது. கவனத்தோடு இருக்கிறது இன்டேக்கில், ஹேபிட்டில், எக்ஸசைஸில், உங்களுடைய தினசரி சிந்தனையிலேருந்து செயல்லேருந்து எல்லாத்துலேயும் ஒரு சின்னதாக ஒரு கவனம் வச்சுக்கணும். இது நமக்கு பாடிக்கு ஒத்து வரும். ஆசைப்படுறதெல்லாம் சாப்பிட்ணும், ஆசைப்படுறதெல்லாம் நடந்துக்கணும் அப்படின்னு நடக்கக்கூடாது. இது நமக்கு ஏற்றுக்காது, இது நமக்கு ஒத்துக்காது அப்படின்றத சில விஷயங்கள் நாமளே தவிர்க்கணும். சில விஷயங்கள் ஆசைப்படாமல் இருக்கிறது நல்லது. சில விஷயங்கள்லேருந்து ஆசைப்பட்டாலும் அதை அணுகுமுறையில் அளவோடு பயன்படுத்துறது பெஸ்ட்டு. இந்த மாதிரி நடந்தால் மட்டும்தான் இந்த குரு பயிற்சின்றது ஜென்ம குரு கிட்டத்தட்ட நோய் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் கொஞ்சம் விரயத்தை ஏற்படுத்துறதுக்கு. அந்த நோய்க்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒன்றுமே பிரச்சனையே இல்லை. நாலாம் இடம் தானே, அதாவது ஒரு சுகஸ்தானத்தை சொல்லுது. அவர் ஆல்ரெடி இப்போ உங்கள் ராசியில் இருக்கார். நாலாம் இடம் தானே சொல்லுது. நாலாம் இடத்துக்கு அதிபதி யார்? சூரியன். சூரியன் பன்னெண்டாம் இடத்துக்கு தானே போகிறாரு. அப்போ உடல்நலம் சார்ந்த பிரச்சனைகளில் நீங்கள் அல்லல் பட்டால் கூட இந்த இடத்துல உங்களுக்கு மனநலத்தை ஆரோக்கியப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஜென்ம குரு தான் அவர், ஜென்மத்தில் வந்திருக்கார் குரு. பட் இருந்தாலும் அது பார்வை அப்படின்றது ஐந்தாம் பார்வையாக கன்னியையும், ஏழாம் பார்வையாக உங்களுடைய கலத்திர ஸ்தானத்தையும், அதே மாதிரி ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய பாக்கியஸ்தானத்தையும் பார்வையிடுறாரு. அப்போ ஏதோ ஒரு விஷயத்தில் நீங்கள் தப்பிச்சிடுறீங்க. தப்பிச்சிடுறீங்க மீன்ஸு நீங்கள் வந்து உங்களுக்கு வர பிரச்சனைகள் வந்து அப்படியே டைவெர்ட் ஆகிடுது. நமக்கு நேராக வர அம்பு எப்படி ஒரு குருச்சேத்திரத்தை வாரில் கர்ணன் விட்ட அந்த பிரம்மாஸ்திரத்தை கிருஷ்ணர் ஒரு பெருவரில் அப்படி ஒரு அமுக்கு அமுக்குறாரு, அவர் வந்து தலைக்கு வந்து தலப்பா கூட போகுது பார்த்தீங்களா. அது போல் என்னென்னா இந்த இடத்துல இந்த ஆண்டு எவ்வளோ பெரிய கடினமான காலகட்டத்தை நீங்கள் கடக்கிற மாதிரி சூழல் வரும். ஆனால் அதெல்லாம் நீங்களே எண்ணி பார்த்துருக்க மாட்டீங்க. அது தானாக வந்த சூடு தெரியாமல் மறைஞ்சு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அப்போ நீங்கள் ஒரு அவேர்னஸ் இருந்தால் போதும், அதாவது விழிப்போடு இருந்தால் போதும். எதுலேயுமே கொஞ்சம் யோசிக்கிற தன்மையில் எடுத்தங்க ஊற்றணும் சில வார்த்தைகளை விடுறதோ அல்லது காரியங்களை செயல்படுறதோ அது தவறு. அவ்வளோதானே ஒழிய நீங்கள் வந்து ஜென்ரலாகவே நீங்கள் வந்து ஓரளவுக்கு ஒரு அனலைஸ் பண்ணியாவது அக்செப்ட் பண்ணிக்கணும். காட்டின இடத்துலலாம் கையெழுத்து போடுறோமா, அதுக்கு கூடாது. ஏன்னா உங்களுக்கு ஐந்தாம் இடத்துல குரு பார்வையிடாது சிந்திக்கிறீங்க.
ஏழாம் இடத்துல பார்வையிடுறாரு. உங்களுடைய கணவன் மனைவிக்குள்ளே ஒரு நல்ல அந்யோன்யத்தன்மையை கீப்பப் பண்ண முடியும். இது நாள் வரைக்கும் கருத்து வேறுபாடு நிறைய இருந்தால் கூட அதெல்லாமே ஸ்மூத்தாக போகிறதுக்கான, அதை விலகி போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பிரிஞ்சிருந்தால் கூட ரீஜாயின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அல்லது பிரிஞ்சே தான் போயிட்டோம், நீங்கள் வந்து லைஃப்பில் டைவர்ஸே பண்ணி முடிச்சிட்டோம் அப்படின்னம்னா கூட இப்போ ஏழாம் பார்வையாக அவர் உங்களுடைய ஏழாம் இடத்தை பார்க்கறது அப்படின்றது, ஏழாம் இடத்தை குரு பார்க்கறது மிகப்பெரிய அளவு எப்பயுமே நல்லது. எப்பயுமே குரு இருக்கிற இடத்தை விட பார்க்கிற இடம் தான் பலம் பெறும். அப்போ உங்களுக்கு ஐந்து ஏழு ஒன்பது தான் அவருடைய பார்வைப்படுற இடங்களாக மாறுது. அப்போ புத்திரஸ்தானம் பலப்படுது. உங்கள் குழந்தை பற்றிய ஆரோக்கியம், குழந்தை பற்றிய படிப்புகள், குழந்தை பற்றிய திருமணத்துக்கு உண்டான தன்மைகள் இருந்தால் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், அல்லது படிப்புக்கான வாய்ப்புகள் இருந்தால் அது பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், வெளிநாடு சென்று படிக்கிறதுக்கான வாய்ப்புகளாக இருக்க குழந்தைகளுக்குன்னா நிச்சயமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள், தொழில் வழி மாற்றத்தை பார்க்கறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாமே அனுகூலமான பலன். ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுறாரு அப்படின்றப்ப அந்த ஏழாம் இடத்தை குரு பார்வையிடுறாரு அப்படின்றப்ப அந்த ஏழாம் அதிபதி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்துல தான் இருக்கார். அப்போ நல்ல ஒரு க திருமண வாழ்க்கை அமைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. திருமண பந்தத்தில் அழகாக நுழையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்போ காலந்தாழ்ந்து தன்மையில் இதில் என்னன்னாக்க காதல் திருமணமும் மறுமண திருமணங்களும் அதிகமாக பண்ணுறதுக்கான வாய்ப்புகள். இந்த ஆண்டுன்றது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிஷபராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா காதல் திருமணங்கள் கைகூடும் ஒன்று. அதே மாதிரி டிவோர்ஸோ அல்லது பிரிவினோ ஏதோ சம்திங் நம்ம வந்து பிடிக்காமல் போனதுனால நம்ம வந்து கஷ்டப்பட்டு விலகி போய் இப்போ இஷ்டப்பட்ட வாழ்க்கை கிடைக்குமா அப்படின்னம்னா நிச்சயம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒன்பதாம் இடம் பார்வையிடுறது அப்படின்னு ஏழுக்கு ஒன்பதுன்றது துணை ஸ்தானம், உபயஸ்தானம். அப்படின்றப்ப உபயஸ்தானம்னு ரெண்டு நாளும் இது வந்து மூணாம் இடம் தான், மூணு ஏழு பதினொன்று தான் ஒரு ராசியை தீர்மானிக்கக்கூடிய பலம் பெற்ற தன்மைகள், அதாவது திருமணம் தொடர்புடைய விஷயங்களில். இப்போ ஏழு மூணையுமே பதினொன்னையும் வந்து ஏழாம் இடத்துக்கு மூணு பதினொன்னா தான் அவர் பார்வையிடுறார். அப்படின்றப்ப திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் அழகாகவே நடக்கும். அது மறுமண விஷயங்களாக இருந்தால் இன்னமும் அழகாகவே சிறப்பாகவே நடக்கும். முதல் திருமணமாக இருந்தாலும் அது மிகப்பெரிய. அப்போ இந்த ஆண்டுன்றது அதிகபட்சம் குழந்தை பேரற்ற தம்பதிகளுக்கு குழந்தை பேர் வர்றதுக்கும், அதே நேரத்தில் திருமணம் காலதாமதம் ஆகிட்டே இருக்குது, திருமணத்துக்கு எவ்வளோ வரன்கள் பார்த்தாலும் இன்னுமே எங்களுக்கு சரியாக அமையலை அப்படின்றதுக்கு தன்மையில் இருக்கவங்களுக்கு அதிகமாக திருமணங்கள் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் ஜென்ரலாகவே இந்த வருஷம் உண்டு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரு பெயர்ச்சியில். அப்போ இந்த சிறப்பான தன்மைகளை இந்த ரிஷபராசிக்குன்றது இந்த டைம் பீயிங் வந்து குழந்தைகள் முன்னேற்றமும் திருமணம் தொடர்புடைய விஷயங்களும் அதிகமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். சுயதொழில் பண்ணுறதா இருந்தால் கூட தொழில் மாற்றத்தை இப்போ இனிஷியேட் பண்ணுவீங்க நீங்கள். இந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை பார்ப்பீங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு சுகஸ்தானாதிபதி அப்படின்றது சூரியன் பன்னெண்டில் இருக்கார். அதுவும் யார் சாரத்தில் இருக்குன்னா சுக்கிரனுடைய சாரத்தில் இருக்கார். சுக்கிரன் யாருன்னு உங்களுடைய ராசி அதிபதியே சுக்கிரன் தான். அப்போ அவர் ராசிக்கு ஆறாம் இடத்துக்கு அதிபதியும் அவர் தான். அப்போ உடல்நலம் சார்ந்த ஒரு அவேர்னஸ் மட்டும் உங்களுக்கு இருந்தால் போதும், நீங்கள் மனநலம் நல்லாயிருக்கும், ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் நல்லாயிருக்கும், உங்களுடைய குடும்ப சூழல் அமைப்பு நல்லாயிருக்கும். இதெல்லாமே என்னன்னாக்க உடல் பாதித்தா மனம் பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ உடல் நலம்ன்றது மனநலத்தை ஒன்றிய விஷயமாக ஒத்து போட விஷயமாக இருக்கிறதுனால நீங்கள் உடலை மட்டும் கேர் பண்ணுங்கள். ரொம்ப உங்களுக்கான ஆசைகள் இருந்தால் கூட அதை அடக்கி வாசிக்கவும், அதே நேரத்தில் அதை அதாவது நம்ம வந்து ஆசைகள் வந்தால் கூட அது எது நமக்கு ஒத்துக்கும் ஒத்துக்காது அல்லது அதை வந்து நம்ம நுகரலாம் நுகரக்கூடாது அப்படின்றத ஒரு பார்சியல் பாருங்கள். பார்சியல் பார்த்து உங்களுக்கு என்ன அமைப்பு இருக்குன்றதை விட நம்ம எதை நம்ம இன்ஹால் பண்ணோம்னாக்கா எப்படிப்பட்ட லைஃப் ஸ்டைல் இருக்கும், எப்படிப்பட்ட தன்மையில் வாழ முடியும் அப்படின்றது மட்டும். ஏன்னாக்கா நிறையா சாப்பிட்டுட்டு அல்லது கிடைச்சதெல்லாம் அனுபவிச்சுட்டு அது ஏன்டா சாப்பிட்டோம் ஏன்டா அனுபவித்தோம் அப்படின்ற தன்மையில் போயிடும். அதுதான் உங்களுக்கு, ஏன்னா வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் அதை நீங்கள் இன்டேக் பண்ணுறதுன்றது ரொம்ப ரொம்ப கான்சியஸாக இருந்தால் மட்டும்தான். இல்லைனாக்கா நீங்கள் அடைந்த இன்பத்திலேயே, நீங்கள் உண்ண உண் உணவுலேயே, அல்லது நீங்கள் எதெல்லாம் இன்ஹால் இது எனக்கு வேணும் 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 வேணும்னு, அதாவது காஞ்ச மாடு கப்புல போந்த மாதிரி எதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்ததெல்லாம் அனுபவிக்கணும்னு நினைக்கிறப்ப நீங்கள் இந்த இடத்துல உங்களுக்கு உடல்நலம் தொடர்புடைய விஷயங்கள் சிக்கல் வர்றதுக்கான வாய்ப்புகளும், அதே மாதிரி அதை ஒட்டி மனநலம் பாதிக்கப்படுறதுக்கான. ஆனால் மனநலம்ன்றது பாதிக்காது இந்த இடத்துல. ஏன்னா குரு ஐந்தாம் பார்வையாக உங்களுக்கு ராசியில் இருந்தால் கூட ஐந்தாம் இடத்தை பார்வையிடுறாரு அப்படின்றப்ப கொஞ்சம் நல்லாயிருக்கு. அதே மாதிரி ஐந்து கூட உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல லாபஸ்தானத்தில் இருக்கிற அது ஒரு மிகப்பெரிய யோகம்தான். அதனால் உங்களுக்கு மறுமண திருமணங்களாக இருக்கட்டும், திருமணம் தொடர்புடைய விஷயங்களாக இருக்கட்டும், அல்லது காதல் திருமணமாக இருக்கட்டும், இது நடக்கிறதுக்கு வாய்ப்பும், சுயதொழிலில் ஒரு சின்ன மாற்றமும், அதேமாதிரி ஜாப் வைஸ் பார்க்குறீங்கனாக்கா இருக்கிற வேலையை மட்டும் விட்டுறாதீங்க, இறுக்கி பிடிச்சிக்கோங்க. ஏன்னாக்கா ஆறு குடையன் பன்னெண்டில் தான் இருக்கான், யாரோட இருக்கானாக்கா நாலு குடையன் சேர்ந்துருக்கான். அப்போ இடம் விட்டு இடம் பெயர்றதுக்கான வாய்ப்புகள், அப்போ எப்போயோ வேலை ட்ராப் ஆனால் கூட கிடைக்கிறதுக்கு லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அப்போ இருக்கிற வேலையை கெட்டியாக பிடிச்சிங்க, அது உங்களுக்கு பயன்படுறதுக்கான. இந்த குரு பயிற்சின்றது நீங்கள் வேலையை காப்பாற்றிக்கிறதுக்கும், தொழில் மாற்றம் பண்ணீங்க, சுயதொழில். ஆனால் இன்னொன்று ரெண்டு விஷயம், ரெண்டு தொழில் செய்கிறதுக்கான வாய்ப்பு. ரெண்டு தொழில்னாக்க ஒன்று சுயதொழில், ஒன்று ஒன்று உத்தியோகத்துக்கு உண்டான தொழில் ஒன்று. இது ரெண்டுமே ஒன்று கமிஷன் பேஸ்லையாவது ஒன்று ஒன்று ஏர்ன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இதே டயத்தில் என்னன்னாக்கா வீடு, வண்டி, வாகனம் தொடர்புடைய விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா இந்த டைம்ன்றது நல்ல அனுகூலமான பலன். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்றது லேண்டாவது வாங்கி போடுங்க. ஏதோ ஒன்று சம்திங் நீங்கள் பில்ட் பண்ண மாட்டீங்கன்னாக்கா, இப்போ உங்களுக்கு நீடு இல்லை அப்படின்னா கூட ஏதோ ஒரு அக் அக்யூமுலேட் பண்ணி போடுங்க. அது வந்து ஃப்யூச்சர் க்ரோத் நல்லாயிருக்கும். ஏன்னா எட்டு சம்மந்தப்பட்ட எட்டாக எட்டு கூட உங்களுக்கு லக்னத்துக்கு வரப்போ சில அவமானங்கள் பட்டால் கூட அதிர்ஷ்டங்களோடு சேர்ந்து அவமானப்படுறது தான் இது உங்களுக்கு. அதனால் நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. இந்த டைம் அப்படின்றது நீங்கள் பெஸ்ட்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிறதுன்றது உங்களுடைய நாலேஜில் இருக்குது. நீங்கள் வந்து ஆசைகளை குறைக்கிறதுன்றதை விட அது என்னன்னாக்கா அனுபவிக்கக்கூடிய ஆசைகள், அதாவது உண்றதாக இருக்கட்டும், நம்ம ஃபீல் பண்ணுறதா இருக்கட்டும், அதுக்குள்ளே குறைச்சிக்கணும். அது அப்போ சிந்தைக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்து சிந் அதாவது உங்களுடைய கால்குலேஷன் மட்டும் இது நம்ம எடுத்துக்கலாம், இது நம்ம எடுத்துக்கக்கூடாது, எடுத்துக்கிட்டோம்னாக்கா நம்ம அல்லல் படணும். அதோட அனலைஸ் பண்ணி நீங்கள் வந்து இறங்குறது, அதை அனுபவிக்கிறதுன்றது ஒரு பாசிட்டிவான விஷயமாக மாறும். அப்படின்றப்ப இந்த டைம் குரு பயிற்சின்றது ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு ஜென்ம குருவாக இருந்தால் கூட அனுகூலமான பலன்களை அதிகமாக தர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. எனக்கு உங்களுடைய ஐந்தாம் இடத்தையும் உங்களுடைய ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இது மூணு பாவங்களும் உங்களுடைய நேரடியான சுபபாவங்கள். ஐந்து ஒம்போதுன்றது உங்களுடைய நேரடியான சுபபாவங்கள். அது ஏழாம் இடம்ன்றது உங்களுடைய கேந்திர பாவம். அப்படின்றப்ப திருமணம் தொடர்புடைய விஷயங்கள் நல்ல பார்ட்னர்ஷிப்பு வர்றதுக்கு, லைஃப் பார்ட்னராக இருக்கட்டும், பிஸ்னஸ் பார்ட்னராக இருக்கட்டும், அதெல்லாம் நல்லா வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் உங்களுடைய நாலேஜ், உடல் நலம் தவிர மற்ற விஷயங்கள் எல்லாமே அனுகூலமான பலன்களை மிகப்பெரிய அளவில் லாபகரமான தன்மையில் அடைவீங்க. இந்த காணொலியை பார்க்குறவங்க உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மேலும் உங்களுடைய சந்தேகங்கள், குரு பெயர்ச்சி தொடர்புடைய சந்தேகங்களை வந்து உங்களுடைய date of birth, time of birth, place of பர்த்தை பதிவிட்டு அதில் கேளுங்க. அதில் வந்து நான் மேக்ஸிமம் பதிலளிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுறேன். இல்லை ப்ரீஃபாகவே உங்களுடைய ஜாதகத்தை அனலைஸ் பண்ணணும் அப்படின்னோம்னா திரையில் பார்க்கக்கூடிய நம்பருக்கு உங்களுடைய ஜாதகத்தை அனுப்புங்க. அதாவது date of birth, time of birth, place of birth இருக்கக்கூடிய பேஜை ஃபோட்டோ எடுத்தோ அல்லது டைப் பண்ணியோ அனுப்புங்க. உங்களுடைய கேள்விகளையும் கேட்டு வாய்ஸ் மெசேஜாக போடுங்க, அல்லது டைப் மெசேஜாக போடுங்க. எங்களுடைய நபர் ஆஃபீஸ்லேருந்து உங்களுடைய காண்டாக்ட் பண்ணுவாங்க. அதிகபட்சம் வாட்ஸ்அப்லேயே உங்களுக்கு மெசேஜ் அனுப்புவாங்க. வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பும் பட்சத்தில் அவங்க சொல்லக்கூடிய டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸுக்கு நீங்கள் கடைப்பிடிக்கும் பட்சத்தில் நீங்கள் கேட்ட கேள்விகளை மிகப்பெரிய அளவில் துல்லியமாக கணிச்சு, எவ்வளோக்கு எவ்வளோ துல்லியமாக கணிக்க முடியுமோ அவ்வளோக்கு அவ்வளோ கணிச்சு நான் உங்களுக்கு வாய்ஸ் மெசேஜாக சென்ட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.